Thug லைஃபோட தெரிய இருக்குது. இதில் வேறு அபிராமி வேறு இருக்காங்களா, அது வந்து ரீசெண்டாக தான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. திடீர்னு அவர் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு என்சம்பிள் காஸ்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. என்சம்பிள் காஸ்ட் அப்படின்னு எதுக்கு சொல்லுவாங்கன்னா, எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஈக்குவலான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்க மாதிரி ஒரு விஷயம் அது. இதில் ட்ராமா இதிலலாம் வந்து வரும் அது. இப்போ இதில் இந்த மலையாள ஆக்டர் ஜோஜு ஜார்ஜ், துல்கர் சல்மான், நம்ம தமிழ் ஜெயம் ரவி, த்ரிஷா மேடம். த்ரிஷா மேடம் வந்து பன்னெண்டு கோடி வாங்குறாங்களா இந்த படத்துக்கு. ஒரு கோடி அப்பு, ஒரு கோடி அப்புன்ற மாதிரி பன்னெண்டு கோடி அப்பு. Highest paid South Indian actress. இடம் பார்க்கலாம். படம் வந்து ரெடி ஆகின்னு இருக்குது. இப்போ ஏதோ அசர்பைஜான் போயிருக்காங்க, இல்லை சைபீரியா போயிருக்காங்க. அவர் அசர்பைஜான் போயிருக்காரா? நம்ம தலை அசர்பைஜான் போயிருக்காரு, இவர் வந்து சைபீரியா போகிறார் போல இருக்குது. அதான் வந்து ஏர்போர்ட்டில் அப்படி போயின்னு இருந்தார். அப்படி பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து அவர் ஏஜில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பொறாமையாக இருக்கும். நாடா இது நம்மளாம் வாழ்த்தோம் வாழ்க்கை பாரு அவன் எப்படி இருக்கிறான் பாரு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு வேணுங்க. நான் சொல்கிறது. தலைவர் விஜய், தளபதி விஜய்லேருந்து இப்போ தலைவர் விஜய் ஆகிட்டார். தலைவர் விஜயுடைய அரசியல் பயணம் வந்து ஆரம்பிக்க போது அவர் வந்து தனியாக போட்டி போட போகிறாராம். நிறைய விஷயங்கள் பண்ணலான்ற பிளானில் இருக்கார். சினிமாவும் அரசியலும் எப்படி இதுவாகும் தெரியல. அவருடைய லாஸ்ட்டு படம்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கோட்டுன்னு ஒரு படம் வருதுன்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு படமும் வருதுன்றாங்க. என்ன கதைன்னு தெரியல. எவ்வளோ பணம் வருது எல்லாம் வரட்டும், ஏன்னா அரசியலில் போய் இறக்க வேண்டி இருக்குது அப்படின்றதுனால பணத்தை சேர்த்துக்கினே இருக்கார் போல இருக்குது. எப்படி பார்த்தாலும் தளபதி விஜய் அப்படின்ற அந்த பேர் தான் சூட் ஆகுது. அது ஏன் இப்போ தலைவர்ன்ற ஒரு ட்ரெண்டிங் ஒரு ஹேஷ்டேக் ஒன்று இது பண்ணி விட்டுனுக்குறாங்க. ஏன்னா வந்து அவர் அரசியலுக்கு வர்றாரு, அவருடைய கட்சி வந்து ரெஜிஸ்டர் ஆக போகுது அப்படின்ற மாதிரி மேட்டருங்க ஓடின்னு இருக்கிறதுனால. ஆனால் இவர் யார் கூட கூட்டணி வைப்பார், பிஜேபியோட ஏஜென்ட்டாக இவர் செயல்படுவார் அப்படின்றாங்க சிலர்.
கட்சியோட பேர் வந்து தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்றாங்க. கழகம்ன்ற வார்த்தை எப்படியும் வரும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரூமர் போயின்னு இருக்குது.
வேறு ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை டிஎம்கே கூட தான் இருப்பார் அப்படின்றாங்க. வேறு ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை அவர் வந்து தனியாக போட்டி போட போகிறாரு அப்படின்றாங்க. எப்படி ஏடிஎம்கே கூட சேர்ந்தாலும் டிஎம்கே கூட சேர்ந்தாலும் யார் கூட சேர்ந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணால் சரி, அது ஒன்று தான் நம்மளுக்கு தேவையான.